الزجاجة كأنها كوكب ذري يوقد من شجرة يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار. அல்லாஹார் வானம் பூமிகளுடைய வெளிச்சமன் அல்லாஹு நூறு சமவாதிவல்த் நூறு அல்லாஹுடைய உள்ளமை அது

இந்த திரை ரசோலுல்லாஹி சொல்லாஹு அழகி வசல்லம் இடத்திலே கேட்டார்கள் அல்லாவை பார்த்தீர்களா நூறு அண்ணா அராகு அவன் வெளிச்சம் உள்ளவன் அவனை எப்படி பார்ப்பது அந்த மிக்க அந்த வெளிச்சத்தின் திரையை அல்ல அகற்றி விட்டால் அவனுடைய முகத்தில் இருந்து வரக்கூடிய அவனுடைய ஒளியின் கதிர்கள் அவனுடைய பார்வை எட்டும் தூரம் உள்ள படைப்புகள் அனைத்தையும் சுட்டரித்து விடும் அல்லாஹு அக்பர் அல்லாஹுல் அதையும் அந்த வெளிச்சம் எவ்வளவு மகத்துவமிக்கது மிக்கது மூசா அலீகிஸ்ஸலாம் அதனால் தான் அல்லாஹ் இடத்திலே கேட்கும் போது ரப்பி அருணி அந்துரு யா அல்லாஹ் உன்னை பார்க்க வேண்டும் யா அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா காலலந்த ராணி மூசா உன்னால் என்னை பார்க்க முடியாது ولكن انظر الى الجبل முடிந்தால் அந்த மலையை பார் ஃபே இனஸ்தகர மகானஹு ஃசௌஃ ஃப்தரானி நான் விளிட்படும் போது அந்த மலையால் நிலையாக நிற்க முடியும் என்றால் மூசா என்னை நீ பார்க்கலாம் ஃலம தஜல்ல ரபுஹு লিল ஜபல் அல்லாஹ் ரபல் ஆலமீன் தன்னை அந்த மலையின் மீது அல்லாஹ் வெளிப்படுத்தும் போது جعله دكا وخر موسى صيقا فلما أفاق قال سبحانك تبت إليك الله أكبر இந்த காட்சி எல்லாம் கொண்டு வருகிறான் மூசா கேட்டார் யாரெல்லாம் உன்னை பார்க்க முடியும் எல்லாம் சொன்னான் பார்க்க வேண்டுமா உன்னால் என்னை பார்க்க முடியாது மூசா மூசா கேட்டார் யாரெல்லாம் உன்னை பார்க்க வேண்டும் முடிந்தால் அந்த மலையை பார் என்னை வெளிப்படுத்தும் போது நிலையாக இருக்க முடியும் என்றால் பார்க்கலாம் அல்லா வெளிப்படுத்தினான் விரலுடைய கீரல் அளவிற்குள்ள ஒளியை அல்லாஹுடைய அந்த ஒளியுடைய மகத்துவம் அந்த மலையின் மீது பட்டவுடன் அந்த மலை வெடித்து பஸ்பமானது மூசா மயக்கடித்தார் மயக்கடித்து எழுந்தவுடன் மூசா சொன்ன வார்த்தை அல்லாவை மகத்துவப்படுத்தினார் அந்த அதைமை மகத்துவப்படுத்தினாய் அகத்துவ மகத்துவப்படுத்தினார் சுபானக் பரிசுத்தமானவனே துபு து இலை உன்னிடத்திலே தௌபாவை கொண்டு வருகிறேன் மீண்டு வருகிறேன் நான் உன்னை நம்பிக்கை கொண்டவன் யா அல்லாஹ் உன்னை பார்க்காமல் என்று சொன்னார்கள் அல்லாஹூ நூறு சமாவாதிவள் அர்த்தம் மதலுனு நூரிஹி கமிஷ்கா தின் ஃபிஹா அல் மிஸ்பாஹ் ஃபி சுஜாஜா அல்லாஹ் ரபுலாலின் உதாரணம் சொல்கிறான் அந்த வெளிச்சத்திற்கு உதாரணம் என்ன தெரியுமா மதலுனு நூரிஹி கமிஷ்கா தின் ஃபிஹா வீட்டில் விளக்கு வைப்பதற்காக வைக்கப்பட இருக்கக்கூடிய இடம் மாடத்தைப் போன்று பழைய காலத்துடைய வீடுகளில் ஒரு மாடம் என்று வைத்திருப்பார்கள் விளக்கு வைப்பதற்காக அல்லாஹ் சொல்கிறான் கமிஷ்காத்தின் فيها மிஸ்பாஹ் அதில் விளக்கு இருக்கிறது அல் மிஸ்பாஹு في زجاجா அந்த விளக்கு கண்ணாடி குடுவைக்குள் வைக்கപ്പെട്ടിிருக்கிறது மாடம் அந்த மாடத்திற்குள் விளக்கு அந்த விளக்கை சுற்றி கண்ணாடி குடுவை கண்ணாடி சுஜாஜா அஸ் சுஜாஜா தகான்னஹா கௌகபன் துர்ரி அந்த கண்ணாடியும் தெளிவானதாக

ஜெய்தூனுடைய மரம் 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 கர்பியா கிழக்கிலும் மேற்கிலும் அந்த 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 கிடையாது என்ன அர்த்தம் மரத்தின் மேல் எப்போதும் எப்போதும் சூரிய சூரிய ஒளிச்சம் வெளிச்சம் படக்கூடிய முறையில் வெளி வெளிச்சத்தால் நிரம்பி இருக்கும் அப்போதுதான் அழகான முறையில் இப்படி வரக்கூடிய எண்ணெய் கிடைக்கும் பொருந்தி அந்த ஜெய்தூனுடைய எண்ணெயிலிருந்து அந்த விளக்கு எரிக்கப்படும் எரிக்கப்பட்டால் நூறு அலா நூறு அல்லாஹ் அக்பர் அந்த கண்ணாடி குடுவையே பிரகாசமானது அந்த வெளிச்சமே அந்த அந்த விளக்கே பிரகாசமானது அதற்கு மேல் இந்த வெளிச்சம் சேர்ந்தால் நூறு அலா நூறு வெளிச்சத்தின் மேல் வெளிச்சம் என்று அல்லாஹ் ரப்புல் அலமின்னு சொல்லுகிறான் என்ன விளக்கம் நீண்ட விளக்கங்களை குறித்த வசனம் இது இதனுடைய விளக்கத்தை பார்ப்பதற்கு பல பக்கங்களை திருப்பி படிக்க வேண்டும் சுருக்கமாக என்னுடைய அறிஞர்களில் சிலர் சொன்ன விளக்கத்தை குறிப்பாக சஹாபி அல் ஜலீல் அப்பாஸ் ரதி அல்லாஹுமா அவர்கள் கூறிய விளக்கத்தை கொஞ்சம் பார்ப்போம் அல்லாஹ் ஒப்பிடுகிறான் அந்த ஒப்பீட்டை சில அறிஞர்கள் இதை ஒப்பிடாமல் அப்படியே சொல்கிறார்கள் சில அறிஞர்கள் இதற்கு விளக்கம் கொடுக்க முன் வருகிறார்கள் அல்லாஹு ரபுல்லாலமின் சொல்லுவது கமத்தலின் உருகி அவனுடைய வெளிச்சத்திற்கு உதாரணம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்லுவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த ஈமானுடைய வெளிச்சத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு முக்மீனுடைய உள்ளத்தில் கொடுத்த ஈமானுடைய வெளிச்சத்தை அல்லாஹ் சொல்கின்றான் அந்த மாடம் என்று அல்லாஹ் குறிப்பிடுவது மனிதனுடைய நெஞ்சை கமிஷ்காத் என்று அல்லாஹ் சொல்லுவது நெஞ்சுடைய பகுதியை ஃபீஹா மிஸ்பா அதில் விளக்கு இருக்கிறது என்று சொல்லுவது ஈமானே ஈமானுடைய வெளிச்சம் அதில் இருக்கிறது கஸ் ஜுஜாஜா அது அல் மிஸ்பாஹு ஃபீ ஸுஜாஜா அந்த விளக்கு வைக்கப்பட்டிருக்கிறது ஒரு கண்ணாடி குடுவை என்று சொல்லுவது கல்பை இதயத்துள் நெஞ்சுக்குள் வெளிச்சம் இருக்கிறது ஈமான் என்ற வெளிச்சம் அந்த வெளிச்சத்தை சூழ்ந்திருக்கிறது قلب இதயம் அந்த இதயம் எப்படிப்பட்டது அந்த ஈமான் கொடுக்கப்பட்ட அந்த மும்மினுடைய இதயம் அஸ்ஸுஜாஜது கன்னா கௌக்கபுன் துர்ரி மிளிரக்கூடிய நட்சத்திரங்களை போன்று பிரகாசமானது ஆமது பிரகாசமானது ஒரு முக்மீனுடைய ஈமான் பிரகாசமானது அது தெளிவானது அது கண்ணாடியை போன்று தெளிவானது அதில் எந்த மறைவும் இருக்காது அது என்னை வெளிப்படுத்துமோ அதை செயல்படுத்தும் எந்த மாற்றமும் அழுக்கும் அதில் கலந்திருக்காது அல்லாஹ் கொடுத்த ஈமானுடைய சிறப்பது அசுஜாஜத்துக்கு அன்னஹா கௌகபுன் துர்ரி யூ கதுமின் ஷஜரத்தின் முபாரகத்தின் ஜைதூனா

அது யாரை சேர்ந்தாலும் சேரவில்லை என்றாலும் வெளிச்சமுடையது ஏன் அது படைப்பல்ல அது படைத்தவனின் தன்மை அவனுடைய கலாம் அது அது யாரோடு இணைந்தாலும் இணையவில்லை இணையவில்லை என்றாலும் அது வெளிச்சத்திற்குரியதுதான் அல்லாஹ் படைப்புகளை படைப்பதற்கு முன்னாலும் அல் ஹாலிக் படைத்தவன் தான் அல்லாஹ் படைப்புகளுக்கு உணவளிப்பதற்கு முன்னாலும் அர்ராஜிக் அவன் உணவு அவன் உணவளிப்பவன் தான் புரிந்து பாருங்கள் நெஞ்சிக்குள் இருக்கக்கூடிய அந்த ஈமானுடைய வெளிச்சத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய ஈமானுடைய வெளிச்சத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த இதயம் அதுவே வெளிச்சமானது அந்த விளக்கே வெளிச்சமானது நட்சத்திரங்களை போன்று மிளகக்கூடிய அந்த ஈமானை கொண்டிருக்கக்கூடிய மும்மீனுடைய உள்ளத்திற்கு நிரந்தரமான வெளிச்சமுடைய அது எதையும் சேராமலையே வெளிச்சம் தரக்கூடிய அந்த வெளிச்சமும் சேர்ந்து விட்டால் குரானும் அந்த கல்வும் இணைந்து விட்டால் வெளிச்சத்திற்கு மேல் வெளிச்சம் நாடியவர்களுக்கு அந்த வெளிச்சத்தை கொண்டு வழியை காண்பிப்பான் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் எமக்கு புரிதலை தருவானாக அல்லாஹ் அந்த வெளிச்சத்தை கொண்டு எமக்கு வழி நடத்துவானாக வழி நடத்துவானாக